அடுத்த வருட ரமலான் கிடைக்குமா? அல்லாஹ் அலம். ஒரு ராவோட எல்லாம் முடிஞ்சிடும், நிலைமை தலைகீழா மாறிடும். பார்த்தோம், ஒரு ராவு பணக்காரன் ஏழையாகி, ஏழை பணக்காரனாகி, வீட்டில் இருந்தவன் ரோட்டுக்கு வந்து, அள்ளி கொடுத்தவன் கை நீட்டி வாங்கி, எல்லாருக்கும் தஞ்சம் கொடுத்தவன் தஞ்சமாக போய் பார்த்தோமா இல்லையா? எப்ப நடந்த? 10 நாளா, 5 நாளா, ஒரு கிழமையா? ஒரு ராவு, ஒன் நைட், நாட்டினுடைய நிலைமையே தலைகீழாக போட்டுச்சு. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. 1.5 வருட காலம் பெய்யக்கூடிய மழை ஒரு ராவு பெஞ்சு முடிஞ்சிச்சு. அல்லாஹ் சொன்னதை சொல்றோம். அடுத்த வருடம் ஹயாத்தோட இருக்க மாட்டேன் என்ற எண்ணத்தோட இந்த வருட ரமலானை பயன்படுத்தணும். அடுத்த வருட ரமலான் எனக்கு கிடைக்காது, நான் இந்த வருட ரமலானை சிறப்பாக பயன்படுத்தி அதுல என்ன நோக்கங்கள் சொல்லப்பட்டதோ அதை முழுமையாக அடைந்து நான் மௌத்தாகினால் இந்த வருட ரமலானை பூர்த்தி செய்தவனாக என்னுடைய ரப்பை நான் சந்திக்கணும் என்ற ஆசையோட தயாராகணும். இது சும்மா ஏனோ தானு செஞ்சுட்டு போறதல்ல. புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின், நீங்கள், நான், நீங்க முஸ்லிம்கள், நீங்கள் ஆகிறவர்கள் புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின், 5 கடமைகளுக்கு மேலால் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறீர்கள். சும்மா முஸ்லிம் இல்ல, சும்மா இஸ்லாம் இல்ல. அபுஜஹிலுக்கு தெரியும் இந்த இஸ்லாம் உண்மை என்று, அபூலஹபுக்கு தெரியும் இந்த இஸ்லாம் உண்மை என்று. யாரெல்லாம் இஸ்லாத்தை மறுக்கிறார்களோ அவர்களுக்கு தெரியும் இதுதான் உண்மையான மார்க்கம். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அவர்களுக்கு தெரியும் இதுதான் பின்பற்றப்பட வேண்டிய மார்க்கம். ஏன் பின்பற்றல? அபுஜஹில் ஏன் பின்பற்றல? அபுஜஹில் ஏன் பின்பற்றலண்டா, இந்த இஸ்லாத்துக்குள்ள வந்தால் சும்மா இருக்க இயலாது, 5 கடமைகளுக்கு மேலால இருக்கணும். புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின், நீங்கள் எல்லோரும் 5 கடமைகளுக்கு மேலால் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறீர்கள். சரி, இந்த புனியங்கிற வார்த்தை என்ன? சும்மா வார்த்தையா? உலமாக்கள் இருக்காங்க. புனியங்கிற வார்த்தை வந்து கட்டுமானத்துக்கு சொல்ற. புனியல் மஸ்ஜித், இந்த மஸ்ஜித் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. அதுக்கு தான் அந்த புனியங்கிற வார்த்தை அரபுல போடுறேன். புனியல் இஸ்லாம் அலா ஹம்சின், இந்த மார்க்கம் 5 கடமைகளின் மேல் கட்டமைக்கப்பட்டு உங்களை உட்கார வைத்திருக்கிறோம். அதனால ஹதீஸ்ல வருது, ஒரு ஆள் வேணும் என்று தொழுகையை விடுறாரு. எப்படி விட்டாரு? கடையில் இருக்க கூட பாங்கு கேக்குது, நல்லா பாங்கு சத்தம் கேக்குது. முதல் தானே ஸ்பீக்கர்ல, இப்ப ஸ்பீக்கர். ஒரு கஸ்டமர், ரெண்டாவது கஸ்டமர், மூணாவது கஸ்டமர், இந்த போவோம் இந்த போவோம், பாங்கு சொல்லிட்டது போவோம். இந்த கடையில இருக்கிற பிரச்சனையை முடிச்சிட்டு வெளியே வந்தாரு. வெளியே ஒருத்தரை சந்திச்சு கலைச்சிட்டு நின்றாரு. லுஹர் முடிஞ்சு அசர் ஆயிட்டு. இதுக்கு என்ன பேருண்டா, தெரியாம விட்டதில்ல, தெரிந்து விட்டாரு.
தெரிந்து விட்டாரு. ஜனாசா வீடு, திருமண வீடு மட்டும் இல்ல, ஜனாசா வீடு. மகரிபுக்கு போனோம், இஷாவுக்கு தான் அடக்கிற பள்ளியை கொண்டு வந்து இஷா தொழுவிச்சுட்டு அடக்கிறன்னு பேச்சு. மகரிபுக்கு அங்க போனாரு. மகரிபுக்கு 10-20 நிமிடத்துக்கு முன்னால போனாரு. எல்லாரும் வருவாங்க, பேசிக்கிட்டு இருந்தாங்க. மகரிபுக்கும் இஷாவுக்கும் இடையில உள்ள டைம் லாங், அது கொஞ்சம் டைம் பார்த்துட்டு இருக்க முடியும். மகரிபுடைய சத்தம் கேட்குது, ரெண்டு பேர் வந்தாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. மூணாவது ஆள் வந்தாரு. ஜனாசா வீட்டுல இவர் அறிந்தே இஷாவுக்கு பாங்கு சொல்ற சத்தம் கேட்குது. இவரை திரும்ப காதுக்கு மகரிப் மிஸ் ஆயிட்டு வேண்டும் என்று மகரிபை விட்டாரு. கல்யாண வீடு மட்டும் இல்ல, இப்ப நீங்க என்ன சொல்லுவீங்கன்னா கல்யாண வீட்டுல கூத்து கூடானே அதான் விட்டுட்டாங்க, ஜனாசா வீட்டுலயும் விடுறாங்க. எப்படி ஜனாசா வீட்டுல விடுறாங்கன்னா, இங்க மையவாடி தூரம், சிறவள்ளி அல்ல, பள்ளிக்குள் பக்கத்திலேயே மையவாடி. அசர் தொழுகை ஜனாசா தொழுகை இங்க நடக்குது, மையவாடியில ஒரு கூட்டம் அசரும் இல்ல ஜனாசா தொழுகை இல்லாம நிக்குது. இப்ப நான் எங்க வரேன்டா, வேண்டுமென்று ஒருத்தர் தொழுகையை விட்டாரு, தெரியாம விடுறது என்ன, தூங்கினாரு, எழும்போனும் தொழுகைக்கின்ற நீயத்தோட எழும்பி பார்த்தாரு, 7 மணி ஆயிட்டு சுப. இவருக்கு எப்ப சுப? 7 மணி தான் சுப. எழும்பினோடனே சுப தொழுகிறான். ஏனென்றால் வேணும் என்று விடலை இவருக்கு. இது தெரியாம விடுறது.